வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் நான் வீட்டில் எண்ணெய் காசுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கிறேன். மூலிகை எண்ணெய் நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்த வெத்தலை, ப்ளூ கலர் சங்குப்பூ, செம்பருத்தி பூ, கீழாநெல்லிக்கீரை, செம்பருத்தி பூ இலை, கருவேப்பிலை, மருதாணி மருதாணி இலைகள் ஒரு கைப்பிடி, துளசி, வேப்ப இலை வேப்ப இலை, கருவேப்பிலை ரெண்டு கீற்று கருவேப்பிலை, நாலு சின்ன வெங்காயம், கருஞ்சீரகம், வெந்தயம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரையும் போட்டு மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டு வெந்தயம், கருஞ்சீரகம், கற்பூரவள்ளி இலையும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு மிக்சியில் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சியில் அரைச்சிட்டு தரேன். சும்மா மிக்சியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு நல்லா இரநூறு எம்எல் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு செக்கில் செக்கெண்ணெய் தான் நல்லா தேங்காய் எண்ணெய் எடுத்து சிம்மில் வச்சு காய்ச்சி அதோடு இந்த அரைச்சி வச்சுருக்க மூலிகைகளை சேர்த்துக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது லைட்டாக காயட்டும். காஞ்ச வாட்டி மூலிகைகளை சேர்த்துக்க போகிறேன். அரைச்சி வச்ச மூலிகைகளை பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச வாட்டி அரைச்சி வச்ச மூலிகை எடுத்து அதில் போட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச வாட்டி அரைச்சி வச்ச மூலிகை எடுத்து அதில் போட்டுறேன். ஒரு போர்க்கு ஸ்பூனால் நல்லா கலந்துடும். நல்லா நுரைச்சி வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. போர்க்கு இதுவால் நல்லா கலந்து விட்டுறேன். நான் ஒரு சின்ன பக்குவமாக காய்ச்சிட்டு, மீடியமாக ரொம்ப காய்ச்ச மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லைட்டாக இந்த நுர அடங்குற வரைக்கும் காய்ச்சிட்டு அப்புறம் எடுத்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிவிட்டு வெயிலில் வச்சு எடுத்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் இருக்கு இல்லைங்களா, அந்த வெயிலில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வச்சு வச்சு எடுத்துக்குவேன். நல்ல ஒரு மணம் வருது ஃப்ரெண்ட்ஸ், வாசனை நல்லாயிருக்கு.
இந்த மாதிரி ஃபுல்லாக நுர அடங்கின மாட்டி எடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீதி வரையும் மணக்குது ஃப்ரெண்ட்ஸ், வாசல் வரையும் எடுத்துட்டேன். ஆற வச்சுட்டு அப்படியே ஊற்றிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்றி வைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இன்றைக்கி நைட் அப்படியே ஆற விட்டுறேன். ஆற விட்டு இந்த கண்ணாடி பாத்திரம் ஊற்றி வச்சுக்க வேண்டியதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளர்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பா காய்ச்சி இதில் வடித்து வடிச்சிட்டேன். இப்போ எனக்கு இவ்வளோ எண்ணெய் தான் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வடித்து வச்சதில் இவ்வளோ எண்ணெய் தான் கிடச்சிருக்கு. நான் எடுத்து ஊற்றுந்து இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருப்பேன். இவ்வளோ இதில் பாருங்கள், பா மூணில் பாதிக்கு பாதி கிடச்சிருக்கு. இந்த எண்ணெய் நான் காய்ச்சின மூலிகை எண்ணெய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.